அண்ணே,
ம்
கணக்கு சரியா வருமாண்ணே?
ம் இந்த ஆவுட கணக்கு எப்பவுமே தப்பானது கிடையாது. சின்னதா கொளுத்தி போட்டதுக்கே துர்கா முகத்தை பார்த்தல.
அண்ணே, இப்ப சந்தோஷப்படுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லண்ணே. ஆனா அந்த குட்டிச்சாத்தா இங்க வரணும்ல.
வருவாடா, கண்டிப்பா வருவா. துர்கா கூப்பிட்டா வந்துதானே ஆகணும்.
கரெக்டு தானே? ஆனா அந்த ஊர்க்காரனுங்களை நினைச்சாதான்.
என்ன பயமா இருக்கா? பயப்படாதடா. வாழைப்பழத்துல ஊசியை ஏத்திருக்கேன், மருந்து கரெக்டா வேலை செய்யும்.
அசோக், இந்த சிவில் கேஸ்ல எந்த பக்கம் திரும்பினாலும் சிக்கல் மேல சிக்கலா இருக்கே. டேய் அசோக், பொண்டாட்டிய பட்னி போட்டு சித்திரவதை செஞ்சா அது பிசிக்கல் டார்ச்சர்ல வருமா இல்ல மென்டல் டார்ச்சர்ல வருமா? ம் மென்டல் டார்ச்சரோட செக்ஷன் நம்பர் கொஞ்சம் சொல்லேன். டென்ஷன்ல டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. ம் டேய் அசோக், ஏண்டா இவ்ளோ நேரம் வாய் வலிக்க கத்திட்டு இருக்க? நீ எந்த லோகத்துல இருக்க?
ஏய், அதை விடு, இப்ப என்னன்னு சொல்லு.
என்னது விடா? ஏய், என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா இருக்கு? உன் பிரச்சனைய மறந்துட்டு வேலைய பாருன்னு கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அத காதுலயே வாங்காம பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருந்துட்டு என்னையா விடுன்னு சொல்ற?
இதுல ஆறுதல் சொல்றது ஈஸி, அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு நிமிஷமும் நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கேன்.
உன் நிலைமை எனக்கு புரியாம இல்லடா. அதுக்காக நடந்ததையும் நினைச்சிட்டு இருந்தா எல்லாமே சரியாயிடுமா?
என்ன இப்ப என்னதான் பண்ண சொல்ற புரியல எனக்கு.
நடந்ததை மறந்துட்டு ஃப்ரீயா இருன்னு சொல்றேன்.
ஃப்ரீயாவா? நானா ஏதாவது சொல்ல போறேன், பேசாம போயிடு.
டேய், ஃப்ரீயா இருக்கிறது கஷ்டம்தான், ஆனா ஃப்ரீயா இருந்துதான் ஆகணும். அப்படி இருந்தாதான் உன் பிரச்சனையை எப்படி சமாளிக்க முடியும்னு உனக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நீயே சொல்லு, எத்தனை பேருக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்திருக்க? உன்னால உனக்கு டைவர்ஸ் வாங்கிக்க முடியாதா? நடந்ததை பத்தியே யோசிக்காம அதுல இருந்து வெளியே வர என்ன பண்ணலாம்னு யோசி.
எந்த வழியில போனா சீக்கிரம் உன் கல்யாண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு யோசி. எந்த செஷனை புடிச்சு எப்படி ஃபைல் பண்ணா டைவர்ஸ் வாங்க முடியும்னு யோசி. சும்மா விடிஞ்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் எப்படி நடந்துச்சு, எப்படி தாலி கட்டினேன்னு யோசிச்சுட்டே இருக்காத. எல்லாத்துக்கும் மேல உன் அம்மாவும் பெரியம்மாவும் நாங்க எப்படியாவது அவளை அனுப்பிடுறோம்னு சொல்லிருக்காங்கல்ல, இதுக்கு மேல என்ன வேணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா அடுத்த வேலையை பாப்பியா?
என்னோட ஒரே நம்பிக்கையே என் அம்மாவும் பெரியம்மாவும் தான். அவங்க தான் அந்த துர்காவை எப்படியாவது வெளியே அனுப்பணும்.
நடக்காது, நடக்கவே நடக்காது.
யோ, எங்களை தேடி இங்கேயும் வந்துட்டியா? ஹே காவேரி, நான் அப்பவே சொன்னேன்ல, முதல்ல நமக்கு குறி சொல்ற மாதிரி சொல்லுவானுங்க, அப்புறம் வீட்டுக்கே வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லுவானுங்க, கடைசியில கிடைச்சதெல்லாம் சுருட்டிக்கிட்டு அப்புறம் ஓடியே போயிடுவானுங்க. பாரு, நான் சொன்னபடி வந்து நிக்கிறான்.
யாருக்கு வேணும் உன் பணம்? மண்ணுக்குள்ள போறப்போ நான் நிம்மதியா போவேன், உன்னால போக முடியுமா?
ஏய், தேவையில்லாம பேசாத. இப்போ உனக்கு என்ன வேணும்?
உன் மனசுல நீ போட்டு வச்சிருக்கிற கணக்கு எதுவும் நடக்காது. நீ நடத்தி காட்டணும்னு நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
இத பாரு, சொல்ல வந்தத புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லன்னா நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், ஒழுங்கா மரியாதையா போயிடு.
நான் சொன்ன மாதிரி உங்க வீட்டு பையனுக்கு பொண்ணு நிச்சயமாகி கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள கல்யாணமும் முடிஞ்சு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சிட்டாளா? <laughs> எப்ப அந்த பொண்ணு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அப்பவே உன் குடும்பத்துக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. அவளை ஏதாவது பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு நீ போட்ட கணக்கு எதுவும் நடக்காது. அவளை துரத்திட்டா எல்லாம் முடிஞ்சிரும்னு நீ நினைக்கிற உன் ஆசையும் நடக்காது.
<laughs> யாரு யார துரத்துறது? நீங்க அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்குள்ள அவ உங்களை உலகத்தை விட்டே துரத்திடுவா. <laughs> அந்த மாசாணி அம்மன் போட்ட கணக்கு அழிக்க முடியுமா? <laughs> நான் அப்பப்ப வருவேன், யாராலையும் தடுக்க முடியாது. <laughs>
என்னக்கா இந்த சாமியார் வீடு தேடி வந்து சொல்லிட்டு போறாரு? அப்ப நம்ம குடும்பம் அழிஞ்சிருமாக்கா?
வாஜானா, என்ன ஆச்சு?
அண்ணே, நீங்க போட்ட மொத்த கணக்கும் தவிடுபடி அடிச்சுன.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நாம ஒரு கணக்கு போட்டா அந்த துர்கா வேற ஒரு கணக்கு போட்டிருக்கிறா.
நல்லா விசாரிச்சியா?
எல்லா பக்கமும் நல்லா விசாரிச்சுட்டேனே, எல்லாமே நம்ம எதிர்பார்ப்புக்கு மாறாதானே இருக்கு. நாம நினைச்ச மாதிரி ஒரு துளி கூட நடக்கலண்ணே. துர்கா கிட்ட உன் கௌரி பாப்பாவை கூப்பிட்டு வச்சுக்கோன்னு சொன்னதும் சந்தோஷமா கௌரிய வர வச்சிருவான்னு நினைச்சோம். ஆனா துர்கா அந்த குட்டிச்சாத்தான் கிட்ட அதை பத்தி ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் பேசலண்ணே. வீட்டு போனு, மத்தவங்க போனுன்னு எல்லா போனோட கால் லிஸ்டையும் நான் ஃபுல்லா செக் பண்ணிட்டேன். ஒரு மிஸ்டு கால் கூட கௌரிக்காக போகலண்ணே. கடைசியா சத்யா போன்ல இருந்து துர்கா சின்ராசுக்கு ஃபோன் பண்ணி கௌரி கிட்ட பேசியிருக்கான்னு தெரிஞ்சதும் சத்யா கிட்ட மெதுவா பேச்சு கொடுத்து கேட்டு பார்த்தேன். ஆனா அங்கேயும் நாம நினைச்சது நடக்கலண்ணே. கௌரி கிட்ட நான் நல்லா இருக்கேன்னு மட்டும்தான் அவ சொல்லியிருக்கா. உங்க கணக்குல சரியா நடந்த விஷயம்னா அது அண்ணி துர்காவை டார்ச்சர் பண்ணது மட்டும்தான். ஆனா துர்காவோட எந்த விஷயமும் அந்த குட்டிச்சாத்தானுக்கு இப்ப வரைக்கும் தெரியாது. எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சுண்ணே. எப்படியும் அந்த குட்டிச்சாத்தான் இங்க வரப்போறது இல்ல, நாம நினைச்சது நடக்க போறதும் இல்ல. கடைசியில காலனையா கையாலேயோ இல்ல பரம்பரை சாபத்தினாலேயோ கண்டிப்பா நாம சாக தான் போறோம்.
ஜனா, ஒரு விஷயம் நடக்கலன்னா மொத்த விஷயமும் நடக்காதுன்னு அர்த்தம் இல்ல. நல்லது செய்ய ஒரு வழி இருக்குன்னா நாசம் செய்யறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. இதை யார வச்சு எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். அவ டீடைல்ஸ் எல்லாம் நான் உனக்கு அனுப்புறேன்.
ஏய் ஏய் ஏய், பாத்து பாத்து, என்ன நீ பாத்து வா.
என்னது, நான் பார்த்து வரணுமா? ஏய், இங்க யாரடி தண்ணி ஊத்தி வச்சது?
ஐயோ அம்மா, தண்ணி ஊத்தி வைக்கல, தரைக்கு மா போட்டிருக்க.
ஏய் வீணா, இப்ப எதுக்கு துர்கா வடிச்ச?
இவளுக்கு வக்காலத்து வாங்காம கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஏண்டி கூறு கெட்ட கழுத, எதை எப்ப எங்க செய்யணும் தெரியாது? என்ன ஜென்மமோ இந்த வீட்டுக்கு வந்து எங்க உசுர வாங்கிட்டு இருக்க?
ஏய்
அம்மா, வீட்டை துடைக்கிறது தப்பாம்மா?
ஏண்டி அறிவு கெட்ட மூதேவி, இது என்ன ஓ வீடு மாதிரி சாணி முழுகிற வீடுன்னு நினைச்சியா? இது ஜமீன் வீடு.
ஏன் வீணா, இந்த வீட்டுக்கு மா போடுறதுல என்ன தப்பு? நீ பார்த்து நடந்து வராதது ஓன் தப்பு.
மாப் போட்டது தப்பு இல்ல, நான் வெளிய கிளம்புற நேரமா பார்த்து இவ மாப் போட்டா பாருங்க, அதுதான் தப்பு. நான் கீழே விழுந்து அடிபட்டு நடக்க முடியாம பெட்ல கிடக்கணும், அவ அத பார்த்து ரசிக்கணும். அதுக்குதான் இந்த வேலை பார்த்திருக்கா.
ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா.
ஏய் வாய மூடு. உன்ன மாதிரி வேலைக்கார பரதேசிலாம் என்ன மாதிரி யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லம்மா.
ஹே, ரொம்ப நடிக்காத.
பட்டிக்காட்டுக்குள்ள பஞ்ச பரதேசியா சுத்திட்டு இருந்தவ என்கிட்ட பேச தகுதியே கிடையாது.
வீணா, நீ பேசுறது ரொம்ப தப்பு.
அப்படிதான் பேசுவேன். உங்களுக்கு வேணும்னா இவ இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கலாம். ஆனா எனக்கு இந்த வீட்டு வேலைக்காரி. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேச வந்துட்டீங்க.
அப்படிலாம் பேசாத வீணா. மறையனூர்ல நம்ம பழைய ஜமீன் வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ தான் துர்கா. ஆனா எப்போ அசோக் துர்காவை தொட்டு தாலி கட்டினானோ அப்போத்துல இருந்து அவ இந்த வீட்டு மருமக. உனக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு துர்காவுக்கும் உரிமை இருக்கு.
உரிமை இருக்கா? முதல்ல இவளுக்கு உங்க தம்பி கிட்ட உரிமை இருக்கான்னு பாருங்க, அப்புறமா வீட்டுல உரிமை கொண்டாடலாம்.
என்ன? ஏன் ஏன் தம்பிக்கு உரிமை இல்ல? துர்கா அசோக்கோட பொண்டாட்டி.
உங்களுக்கு தான் இவ அசோக்கோட பொண்டாட்டி. ஆனா அசோக்கு இந்த ஜென்மத்துல இவள பொண்டாட்டியா ஏத்துக்கவே மாட்டான். கடைசி வரைக்கும் இந்த வீட்டோட வேலைக்காரி தான் நீ.
இத பார் துர்கா, வீணா பேசினது எதையும் மனசுல வச்சுக்காதம்மா.
ஆனா அசோக்கு இந்த ஜென்மத்துல இவள பொண்டாட்டியா ஏத்துக்கவே மாட்டான்.
எனக்கும் இவளுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏய் அழுமுஞ்சி, எதுக்கு எப்ப பார்த்தாலும் அழுத மயமாவே இருக்க? வேணும்னா அப்படி மூலையில போய் உட்காந்து நல்லா அழுது முடிச்சிட்டு வா, அப்புறமா வந்து வேலையை பாரு.
இல்லம்மா, அது வந்து
அடிச்சி வாய மூடு. விளங்காதவ விளங்காதவ, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க.
அக்கா
என்னடி
அடுத்த ஏழரை வந்துட்டு இருக்கு.
என்ன உளற?
ஐயோ, அந்த தர்மகத்தா வரான்க்கா. அவன் ஒருத்தனுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. இந்த சிறுக்கி எப்படியும் நம்மள பத்தி வத்தி வைக்க போறா. இன்னைக்கு பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்தவன் நாளைக்கு ஊரே கூட்டிட்டு வர போறான். இப்ப என்னக்கா பண்றது?
அப்படியெல்லாம் ஒண்ணும்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படிமா இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா.
துர்கா.
லக்ஷ்மி அம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் துர்கா, நீ எப்படி இருக்க?
எப்படி இருக்கேன்னா நல்லா இருக்கேன்.
ஏன் துர்கா, உன்னை பார்த்தா பெரிய ஜமீன் வீட்டு மருமக மாதிரியா இருக்க? ஏமா ஏதோ வேலைக்காரி மாதிரி இல்லாம இருக்க. ஏமா அமைதியாவே இருக்க? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. என்ன ஏதாவது பிரச்சனையா?
நான் வேலைக்காரி தானே
என்ன துர்கா சொல்ற, வேலைக்காரியா?
அண்ணே. ஒரு பொண்ணு கல்யாணமாகி குடும்பஸ்தி ஆயிட்டாலே எல்லா பொறுப்பும் அவ கைக்கு வந்துரும். பொறுப்பு வந்துட்டா அது சிறப்பா எந்த குறையும் இல்லாம செய்ய வேண்டியது அவளோட பொறுப்பு. அதுக்கு அவ வேலைக்காரியா இருந்தா தானே முடியும். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்.
அது சரிம்மா, நீ ஒரு பெரிய ஜமீன் வீட்டு மருமக, பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு சும்மா ஜம்முன்னு இருக்க வேண்டாமா? இப்படி அம்மா அழுக்கு புடவையை கட்டிட்டு வேலைக்கார மாதிரி இருக்கிறது?
என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? இது என் வீடுன்னு, என் வீட்ல நான் தானே எல்லா வேலையும் செய்யணும். பட்டு சாலையை கட்டிட்டு இதெல்லாம் கிளீன் பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லைன்னு இந்த Dress போட்டாதான் நான் நானா இருக்க முடியுது. உங்களுக்கு தெரியாதது இல்ல, நமக்கு எப்பவுமே போலியா இருக்கிறது பிடிக்காது.
சரிம்மா, இருந்தாலும்.
சபாஷ் சபாஷ் துர்கா.
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன தர்மகர்த்தா, வந்ததும் வராததுமா என்கொயரி பலமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா, சும்மா ஒரு.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்க ஊர் பொண்ணு இல்ல, அதனால அக்கறை இருக்கத்தான் செய்யும்.
ஆமாங்க ஐயா.
ஏமா துர்கா, நீ இப்படி இருந்தினா பாக்குறவங்க தப்பா தானே யோசிப்பாங்க.
ம் ஐயா, மத்தவங்க தப்பா யோசிப்பாங்கன்னு நம்மள நாம மாத்திக்க முடியுமா? மாணிக்கண்ண, என்னை இப்படி பார்த்து கண்டதையும் யோசிக்காதீங்க.
ஆ
நான் இங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது.
சரிம்மா.
பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் எனக்கு அப்பா இல்லாத குறைய துளி கூட இல்லாம பாத்துக்கிறாங்க. பெரிய அம்மாவும் சின்ன அம்மாவும் எனக்கு ரெண்டு அம்மாங்க மாதிரி. என் அப்பா அம்மா இருந்திருந்தா கூட என்னை இப்படி பாத்துப்பாங்களான்னு தெரியல. நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மாவுங்க நீ தான் எல்லா வேலையும் செய்யணுமா, அத வேலைக்காரங்களா இருக்காங்கல்ல அவங்க செய்யட்டும்னு அவ்வளோ அக்கறையா சத்தம் போட்டாங்க.
யாருமே இல்லாத இந்த அனாதைக்கு இன்னைக்கு ஜமீன் குடும்பமே சொந்தமா கிடைச்சிருக்கு. இதுக்கு மேல என்னென்ன வேணும்? இங்க இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு அம்மனோட மறு உருவமா தெரியறாங்க. எல்லாமே நான் செஞ்ச புண்ணியம் தானே.
போதும் போதும் துர்கா, புகுந்த வீட்டை ரொம்ப புகழாத, அப்புறம் தர்மகர்த்தா பொறாமப்பட போறாரு.
ஐயா என்னங்க ஐயா நீங்க வேற.
சரி துர்கா, வந்தவங்களுக்கு காஃபி குடுமா.
ஐயா சரிங்கய்யா.
வாங்க தர்மகர்த்தா.
ம்.
ஐயா
பேசுவோம். லட்சுமிமா வாங்க.
ஆ வரேங்க.
வாமா.
நல்ல வேலைக்கா தப்பிச்சோம். இவ மட்டும் உண்மைய சொல்லியிருந்தா அவ்வளவுதான்.
ஏய், அவ உண்மையை தாண்டி சொல்லிட்டு போயிருக்கா.
ஆ?
ஆனா அத அந்த தர்மகர்த்தா தான் புரிஞ்சுக்கல. நீ வா.
ஐயா.
அவங்களுக்கு குடுமா. லக்ஷ்மிமா,
ம்
துர்கா கிட்ட பேசிட்டு இருங்க.
சரிங்க ஐயா.
என்ன தர்மகர்த்தா, ம் மறையனூர் வண்டி நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்கு.
ஐயா முதல்ல என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
என்னாச்சு தர்மகர்த்தா?
இல்லைங்க ஐயா, கௌரிய உங்க கூட நான் ஊருக்கு அனுப்ப முடியாம போச்சு. ஊர் கட்டுப்பாடு அப்படிங்க ஐயா.
உன் ஊரு கட்டுப்பாடை தூக்கி குப்பையில போடுறா. உன்னை அங்கேயோ போட்டு தள்ளிருக்கணும். அண்ணன் சொன்னதால தான் நீ தப்பிச்ச. இங்க நாங்க படுற அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும்.
தாயும் பிள்ளையுமா இருந்தவங்கள பிரிக்க வேணான்னு நான் நினைச்சேன். ஆனா பிரிச்சே தீருவேன்னு நீங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க. பாவம் கௌரி இல்லாம துர்கா எவ்வளவு கஷ்டப்படுறான்னு எங்களுக்கு தான் தெரியும். சரி, அதை விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப வந்த விஷயத்த சொல்லுங்க.
ஆ
துர்கா,
சொல்லுங்க லக்ஷ்மிமா. என்ன லக்ஷ்மிமா புதுசா பாக்குற மாதிரி அப்படி பாக்குறீங்க?
புதுசாதான் பாக்குற துர்கா. நான் பார்த்த துர்காவா இப்படின்னு புதுசாதான் பாக்குறேன்.
ஏன் லக்ஷ்மிமா, என்கிட்ட ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
நிறைய வித்தியாசம் தெரியுது.